கடும் எதிர்ப்பை மீறி தேர்தல் ஆதாயத்திற்காக குடியுரிமை திருத்தச் சட்டத்தை ஒன்றிய அரசு அமல்படுத்தியதாக தமிழ்நாடு அரசியல் தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு பாஜகவுக்கு எதிராக உள்ள நிலையில் அதனை திசை திருப்பும் தீங்கான சதி முயற்சி என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், ஒன்றிய அரசின் குடியுரிமை திருத்தச் சட்டத்தின் அறிவிப்பு ஜனநாயகத்துக்கும் மதச்சார்பின்மைக்கும் எதிரானது என கண்டனம் தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தின் தேர்தல் பத்திர தீர்ப்பால் பாஜகவுக்கு பெரும் சங்கடத்தை ஏற்படுத்தலாம் என்ற அச்சத்தில் நான்கு ஆண்டுகளுக்கு பின்பு சிஏஏ சட்டத்தை அமல்படுத்தியிருப்பதாக புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி சாடியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், பிளவுவாத அரசியலை முன்னிறுத்தி செயல்படுத்தப்படும் இந்திய குடியுரிமை திருத்தச் சட்டம் போன்ற எந்த சட்டமும் ஏற்கத்தக்கது அல்ல என்று தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.